கலரிங் ஹேர் கலரிங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இது ஒரு லக்ஸரி மாதிரி இல்லவே இல்ல யங்ஸ்டர்ஸும் இருக்கட்டும் மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களும் இருக்கட்டும் அதே மாதிரி கொஞ்சம் அந்த கிரேயிங் ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்களா அவங்களும் வந்து இந்த கலரிங் அப்படிங்கறத ஒரு நல்ல ஆப்ஷனா எடுத்துக்கிறாங்க தன்னுடைய ஸ்கின் டோனுக்கு ஏத்த மாதிரி கலரிங் பண்ணிட்டா நல்ல அழகு வந்து என்ஹான்ஸ்டா தெரியும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல நிறைய ஆரம்பிக்கிறதுங்கிறது சில பேருக்கு பதினஞ்சு வயசுல இருந்தே வருது சில பேருக்கு முப்பது வயசுல இருந்தே வருது வயசு ஆனாலும் அது வேற விஷயம் உடனே ஒரு கெமிக்கல் கலரிங்க்கு போயிடுறாங்க நம்மளுக்கு இல்லாத ஒரு கலர் நம்மளுக்கு வேணும்னு ஆசைப்படுறதுங்கிறது ஒரு காமன் கான்செப்டா போயிடுது அதுக்கு வந்து நம்ம மூலிகைகளை வச்சு எப்படி செய்யலான்றதை இப்ப வந்து இப்போ கலர்ஸ் கிடையாது இது என்னன்னாக்கா இப்போ உங்க சேஃபர் இன்ஸ்டன்ட் நம்ம フェஸ்க்கு வந்து மேக்கப் எல்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேக்கப் போட்டுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ் போட்டுட்டு ஒரு ஃபவுண்டேஷன் போட்டுட்டு அதுக்கு மேல தான் போடுறாங்க அப்பதான் வந்து என்ன டிண்ட் வந்து சரியா வரும் ஸ்கேஸ் வந்து ஸ்கின் டோன் செட் ஆகும் அப்படிங்கிறது அதே மாதிரி தான் முடியும் நம்மளோட ஸ்கின்னோட சேர்ந்து தான் அந்த ஸ்கேல்பும் இருக்கு அதனால முதல்ல வந்து ஒரு பேஸ் அப்படிங்கறது தேவை

இது எல்லாம் வந்து கலரிங் ஏஜென்ட்ஸ் நம்மளோட முடிக்கு கலர் கொடுக்கிற ஏஜென்ட்ஸ் இது பொதுவாக யாருக்கு ரொம்ப நல்ல யூஸ் கேட்டா நிறைய முடி ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல யூஸ் ஆகும் அவங்க வந்து அவங்களோட கலரை சூஸ் பண்ணி அவங்க முதல்ல ஆரம்பிச்சாங்கன்னா போட்டுக்கிறதுக்கு அது மேல மேலேயும் இன்க்ரீஸ் ஆகாம அவங்களோட டின்ட்டும் நல்லா செட் ஆகிடும் தலைமுடி இது எல்லாத்தையும் தாண்டி இது வந்து ஒரு கண்டிஷனரா ஒர்க் பண்ணி ஸ்டிமுலேட்டிங் தி ஹெயர் க்ரோத் அத மாதிரி இப்ப பாருங்க இப்போ வந்து ஒரு வாட்டர் வச்சிருக்கோம் இதுல இருந்து ஒரு மெஷர் டீ தூள் இதில் போட்டிருக்கோம் இது வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் ஓகே ஃபிஃப்டி கிராம்ஸ் டீ தூளை வந்து இந்த தண்ணியில வச்சு கொதிக்க வச்சிருக்கோம் அது நல்லா கொதிக்கட்டும் அதுக்கு டபுள் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ம் மருதாணி பவுடர் இலையா இருந்தாலும் இலையா இருந்தா நீங்க அரைச்சு அந்த விழுதை அதாவது ஒரு ஏதான ஒரு கண்டெய்னர் அளவு வச்சுக்கோங்க இப்போ இந்த மருதாணி இதுல நூறு கிராம் இதுல போட்டிருக்கேன் அது கொதிக்கட்டும் நல்லா இது வந்து தலைக்கான பேஸ் இல்லையா ஆமா தலைக்கான பேஸ் இப்போ இந்த பேஸ் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறதும் அது எதனால அந்த ஒரு பேஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா நம்ம போட்டுக்கிற பேஸ் வந்து நம்ம ஸ்கால்ப்பை கண்டிஷன் பண்ணணும் அதுக்கப்புறமா தான் வந்து அந்த என்ன கலர் சூஸ் பண்ணாலும் அதோட அது வந்து சேரும் அதை கேட்ச் பண்ண முடியும் ஆக்சுவலாக டீங்கிறது வந்து நல்லா கொதிக்கணும் அதாவது இதுவும் வந்து ஒரு கலரிங் ஏஜென்ட் டீ தூளும் ஒரு கலரிங் ஏஜென்ட் பிளஸ் அது வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும் இது நல்லா இதெல்லாம் வந்து இப்போ பேஸ் நம்ம பார்த்து அந்த பேஸ் எப்படி பண்ணி காமிக்கிறேன் எந்த மாதிரி ஆயில் நம்ம போட்டுண்டா நம்ம முடி வந்து கருகருன்னு வளரும் அப்படின்றதுல நம்ம வந்து முதல்ல கவனம் செலுத்தணும் ஏன்னா அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் போட்டுண்டாலும் சரியா வராது இது வந்து பிஞ்சு கடுக்காய் கடுக்காய் வந்து கருகரு கூந்தலுக்கு கடுக்காய் கடுக்காய் பவுடர் பார்த்தீங்கன்னாக்கா அதை தொட்டாலே கையில ஒட்டிக்கும் கருப்பு கலர் வரும் அதனால இது இந்த கடுக்கா தூள் வந்து தலைமுடிக்கு ரொம்ப நல்லதுங்கிறது கலரிங்காக மட்டும் இல்லை இப்போ வந்து ஸ்கேல்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதுவும் போனாதான் கலர் வந்து கேட்ச் ஆகுங்கிறதுக்காக தான் இந்த கடுக்கா தூளை நம்ம போடுறோம் இட்ஸ் நாட் ஒன்லி ஃபார் கலரிங் வந்து கலரிங் வந்து பிடிக்கிறதுக்கு அந்த ஸ்கால்ப் வந்து செட் பண்ணுங்கிறது இந்த பிஞ்சு கடுக்காய முதல்ல மிக்சியில போட்டு பவுடர் பண்ணிக்கணும்

இதுக்கு வந்து ஷெல்ஃப் டைம்ங்கிறது ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் கூட ஒன்றாகாது சோ வந்து நிறையவே பண்ணி வச்சுக்கலாம் அது வந்து ஒண்ணுமே ஆகாது ஃபங்கஸ் வராது அது அப்படியே இருக்கும் மெயின்டைன் ஆகும் அது பட் இன் ஃபேக்ட் எலுமிச்சம்பழ ஜூஸ் நிறைய புஞ்சதனால ஒண்ண ஆயிடாது ரெண்டுமே உங்களுக்கு இல்லையா அது நல்ல நைஸா ஆயிட்டு இதோட கலக்கும் போதுதான் கரெக்டா செட் ஆகும் நீங்க வந்து தனி அப்படியே நீங்க கலந்தீங்கன்னாக்கா டீ டஸ்ட் வந்து கீழே கீழே விழுந்துரும் இல்ல கையில நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த இது வராது

இந்த மாதிரி ஒரு இன்னும் இன்னும் கொஞ்சம் கலர் கலர் மாறும் வந்து அது மாறி அவங்கவுங்க தலைமுடியில என்னென்ன கலர் இருக்கோ இதோட சேரும் போது என்ன கலர் வருமோ அந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும் ஆனா நீங்க வந்து இந்த பேஸ்ல வந்து என்னென்னலாம் சேர்த்தா என்ன திண்டு வரும் அப்படிங்கறத இப்போ பார்ப்போம் ஸோ இத ஃபஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு சுருள் பட்டை ஆர் வேம்பாலம்பட்டை எதனா கிடையாது இது கிடையாது அதை முதல்ல சொல்லிடலாம் இது வந்து முடிக்கு எண்ணெயில் போடும் சுருள் பட்டை ஆர் பட்டை இந்த பட்டைய ஜஸ்ட் பிளெயினா தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் வந்து நீங்க போடணும் நீங்க எவ்வளோ போடணும் அப்படிங்கிறது உங்க இஷ்டம் எவ்வளோ வேணா போடுங்க அது டெப் அது முழுகிற அளவுக்கு போடணும்னு வச்சுக்கோங்களேன் இந்த கலர் வரும்

பிளாக் கலரை அதிகப்படுத்தி காமிக்கிற ஒரு குணம் அதுக்கு இருக்கு இப்ப ஸ்கின்ல தடவிண்டா ஸ்கின் கருத்து போயிடும் அப்படின்னு அது என்னதான் பளபளப்பு கொடுத்தாலும் ஆலிவ் ஆயில் தடவிண்டா கொஞ்சம் கருக்குங்கிறது தெரிய அப்படிங்கிறது தெரியாது அது அந்த பளபளப்பு ஷைன் இருக்கும் அதே மாதிரிதான் இது தலை முடிக்கும் இதை தடவிண்டா இதுவும் வந்து ஒரு டேன் பண்ணும் இந்த கையில வந்து ஆலிவ் ஆயில் இந்த கையில வந்து விளக்கெண்ண வச்சிருக்கேன் அப்புறமா இங்க ஆல்ரெடி ஒரு ஒருட்டா எண்ணெய் வச்சிருக்கேன் இங்க வந்து பேஸ் இருக்கு ரைட் இப்போ இதுல என்னென்ன கலந்தா என்னென்ன டின்ட் அதுக்கப்புறமா இது ரெண்டு இருக்கு இது ரெண்டு என்னன்னு நிறைய இதுல பாத்திருக்கேங்க நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க

பட் அகெயின் வந்து இந்த கத்தாவும் வந்து கலர் கொடுக்கறதோடு இல்லாமல் இதுவும் வந்து முடிய வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகும் இட் இஸ் நாட் ஓன்லி கலரிங்காக இந்த கத்தா கிடையாது ஆனால் இது கொடுக்கற டிண்ட் வேற இது என்ன பீட்ரூட் பீட்ரூட் அரைச்சு ஜூஸ் எடுத்துப்போம் கிட்டத்தட்ட இது ஒரே கலரில் தான் வரும் ஒரே கலரில் தான் வரும் பட் இது வந்து வாட்டரி இல்லையா அது ஆயிலி அதனால வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுத்து காமிச்சிருவோம் பீட்ரூட்ட சாப்பிடுறாங்களோ இல்லையோ இதெல்லாம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் வாட்டர் வேணும் ஜூஸ் வரணுமே ஜூஸ் இருக்கலாம் இப்ப இன்ஸ்டன்டா இப்போ இன்ஸ்டன்டா நீங்க வச்சுக்கோங்களேன்

இப்ப இதனா பிங்கிஷ் இது இப்ப பாருங்களேன் இத நான் ஜூஸ் எடுத்து காமிக்கல இப்ப இத போட்டு காமிக்கல வேலை மிச்சம் இது வேலை மிச்சத்திலே இருங்க நீங்க இப்ப இந்த மாதிரி இந்த பீட்ரூட் கலர் எல்லாம் போடும்பொழுது ஜென்ரலி வந்து கொஞ்சம் டேண்ட் ஸ்கின்னா இருக்காங்கல்ல ஒரு மாநேரமா இருக்கிறவங்களுக்கோ இல்ல அதுக்கும் கீழே இருக்கிற கலருக்கு வந்து இந்த பர்கண்டி ஷேடு வந்துன்னா அவ்வளவு சூட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க பட் இவங்க போடலாமா இது வந்து இது பாக்குறதுக்குன்னா இந்த கலர்னா இருக்கு சப்போஸ் நீங்க சொல்ற மாதிரி ஓகே இது ஒரு கலரா இருக்கு ஆனா இப்போ வந்து கருப்பா தலைமுடி இருக்கு ஒருத்தருக்கு சரி ஓகே அவங்க வந்து இத போடுறாங்க நல்ல ஜெட் பிளாக் இருக்கிறவங்க ஜெட் பிளாக் ஆர் ஜெட் பிளாக்காக யாரும் இருக்க மாட்டாங்க இன் பிட்வீன் ப்ரௌன் அண்ட் பிளாக்காக தான் இருக்கும் தலைமுடியே நம்மளுக்கு வந்து கருப்பு அப்படின்னு யாருக்கும் கிடையாது நிறைய பேருக்கு கொஞ்சம் நான் பார்த்துருக்கேன் நல்ல ஒரு நல்ல கருப்பு அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல பிளாக்காக யாருக்கும் இருக்காது பட் வேற ஓகே அந்த மாதிரி கருப்பா சே ரொம்ப முடி இருக்கு ஆசைப்பட்ட இருக்குங்க இல்லையா எனக்கு வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஷேட் அவங்களுக்கு வரும் எப்படின்னாக்கா இன்பிட் பிளாக் அண்ட் கலர் வராது கருப்பும் ப்ரௌன் மாதிரி வரும் அந்த கலர் கிடைக்கும் அதாவது அந்த கலர் ஆசைப்படுறவங்களும் இருப்பாங்க அந்த மாதிரி கிடைக்கும் பட் இந்த பிடிச்சதுன்னா

இது வந்து முதல்ல தலையில மாலிஷ் பண்ணி அதுக்கப்புறமா வேம்பாலம் பட்டை வேம்பாலம் பட்டையும் வேம்பாலம் பட்டையை தேங்காய் எண்ணெயில போட்ட எண்ணெய் ஆனா இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மாதிரி தடவிண்டா பத்தாது சி லைக் இப்ப நீங்க இதுல வச்சிருக்கீங்களா இத மாதிரி இன்னொரு பங்கு கூட எடுத்துக்கலாம் அவங்க ஒரு ஆமா இப்ப வந்து ஒரு லெங்க் நிறைய இருக்கிறவங்க தலைமுடி கொஞ்சம் திக்காக இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த இந்த வேம்பாலம் பட்டையை போட்ட தேங்காய் எண்ணெயை நிறைய எடுத்து தலையில் நிறைய சோக் பண்ணிட்டு நல்லா கோம் பண்ணிவிட்டு இது எல்லாமே இப்போ கொடுக்குற கலரிங் ப்ராசஸ் எல்லாமே முதல்ல வந்து எண்ணெய் எந்த எண்ணெய்ன்னு இப்போ நான் சொன்னேன் இல்லையா எய்தர் வந்து டேன் பண்ணுற ஆலிவ் ஆயிலோ இல்லை விளக்கெண்ணையோ இல்லை இந்த மாதிரி ஒரு எண்ணெயோ எதுவானாலும் முதல்ல வந்து தலையில நல்லா தேய்ச்சிண்டு அதை என்ன வழிய வழியா தேய்ச்சிண்டு அதை வந்து கோம் பண்ணிக்கணும் அது வந்து ஒரு மாலிஷிங் எஃபெக்ட்டை கொடுக்கும் அதுக்கு மேல நீங்க போடுற கலரிங்ன்றது இந்த இது ஒரு கலரிங் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கத்தா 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 கலந்தாக்கா என்ன கலர் வருதுன்றதை பார்ப்போம் பேஸ் வந்து எப்பயும் ஞாபகம் இப்போ ஒருத்தருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க தூள் அண்ட் மருதாணி பவுடர் மிச்சம் இந்த இந்த அளவு இருந்துச்சுக்கோங்களேன் கொஞ்சமா அது வந்து நிறைய போட வேண்டாம் கத்தா பஞ்சம் கம்மியாக கொஞ்சமா பாருங்க இதுக்கு இந்த அளவு கொஞ்சமா இந்த பாருங்க ஆசைப்படுறவங்க பர்கிண்டி ஆசைப்படுறவங்க ஓஹோ பர்கினி இந்த கலர்ல இருந்தாலும் இதுலேருந்து வருது இதை நல்லா கலந்து கொஞ்சமா கலந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணனும் பட் பர்கிண்டி கலர் வேணும்னு நினைக்கிறவங்க சே ஒரு டீனேஜ் அந்த மாதிரி லெவல்ல இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகும் அதனால அவங்க வந்து இத கலந்து போட்டுக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த என்னன்னாக்கா இந்த மூலிகை அப்படிங்கறதுனால இது எந்த மாதிரி கலர் கொடுக்கும் அப்படின்னாக்கா ஆமாமா இது எல்லாமே நீங்க வந்து ஒரே திடீர்னு ஒரு டவுட் பிடிங்க எல்லாமே மூலிகைதான் அது எங்கே அது இட்ஸ் நாட் ஏ கெமிக்கல் ப்ராடக்ட் பர்கிண்டி கலர் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை போடலாம் இப்ப நீங்களா நினைச்சா கூட உங்க தலைமுடிய இது டேமேஜ் பண்ணாது ஸ்கின் டோன் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா செட் ஆகும் அண்ட் தென் இட் கிவ்ஸ் அ ரியல் ஷைன் டு த ஹேர் சோ இது கத்தாவோட சேர்க்கறதுனால வர டின்ட் அதுவும் பிளஸ் இந்த ஆயிலும் மாலிஷ் பண்ணிக்கணும் அப்படி அவங்க வந்து ஆயில் மாலிஷ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க இதே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வழியா போட்டு ஒரு ஒன் அவர் சூப்பர் ஐடியா ஒரு பட் மாலிஷ் பண்ணிக்கிறது நல்லா கோம் பண்ணுவாங்க எப்பவுமே பண்றது இல்ல இட்ஸ் அ சான்ஸ் இல்லையா அவங்களுக்கு கோம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே பெஸ்ட் திங்க் இஸ் ஆயில் பண்ணி அத மாதிரி பண்ணிக்கிறது நடுவுல ஒரு நாள் உங்களுக்கு முடியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்லா போட்டுன்ட்டு ஒரு ஒன் ஹவர் அதை நம்ம நம்ம நேரம் வச்சுட்டா நம்ம தலைமுடிக்கும் அண்ட் ஒருவர் இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு கோல்டு பிடிக்காது ஏன் பிடிக்காது அப்படின்னாக்கா இந்த வெரி பர்பஸ் நீங்கள் ஆயில் பண்ணிட்டு நீங்கள் கோம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லறதே கோம் பண்ணிக்கிறது எந்த லெவல் வரைக்கும் கோம் பண்ணிக்கணும்னாக்கா அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் உங்களுக்கு வந்து ஹீட் டெவலப் ஆகும் இல்லையா அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பேக்கை நீங்கள் போட்டுட்டீங்கன்னாக்கா அது அப்சார்ப் ஆகிறதும் நல்லா இருக்கும் அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன் இருக்கிறவங்க வீசிங் இருக்கிறவங்க இவங்க பயப்படுவாங்க மாதிரி அதாவது தலை கனம் ஆயிடும் அப்படின்லாம் நினைப்பாங்க அந்த வாட்டர் நீர் கோத்துக்கும் அப்படின்லாம் நினைப்பாங்க முகமெல்லாம் வீங்கிடும் நினைப்பாங்க அந்த மாதிரிலாம் நினைக்காம இரு நீங்க வந்து இந்த எண்ணெயை தடவிண்டு கோம் பண்ணிட்டு போட்டீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது உங்களுக்கு வந்து கலரிங்கும் கிடைக்கும் ட்ரை பண்ணலாம் தட் இஸ் ஒன் அடுத்தது வந்து இந்த செம்பருத்தி பூ பவுடர் செம்பருத்தி பூ பவுடரும் அதே மாதிரி செம்பருத்தி பூ பவுடர் எப்படின்னாக்கா ரொம்ப லைட்டா கலர் பிடிக்கும் ரொம்ப லைட்டா இருக்கும் அது அதனால் செம்பருத்தி பூ அதோட பவுடரை நீங்க வந்து இந்த பேஸோட கலக்கும்போது இது யாருக்கு நல்லதுன்னா ரொம்ப சுருட்ட முடி ரொம்ப ரஃப்பா இருக்கு என் தலை ரொம்ப ட்ரையா இருக்கு அப்படின்னு இருக்கவங்க எல்லாம் முதல்ல சுருட்டை முடிக்கு விளக்கெண்ணெய் சுருட்டை முடி வறண்ட முடி அப்புறமா பிளஸ் ரொம்ப அதாவது லைட்டா எனக்கு கலர் வந்தா போதும் நீங்க சொல்றீங்க பாருங்களேன் அது

அது வந்து இந்த மாதிரி ஒரு சுருட்டை முடி ரொம்ப ட்ரையா இருக்கிறவங்களுக்கு இந்த விளக்கெண்ணையை போட்டுன்றதுனால ஒன்றும் ஆயிடாது அவங்க ஆமா இன்ஃபேக்ட் வந்து அந்த சுருட்டை முடியெல்லாம் வந்து லெங்தன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ரைட்டனிங் பண்ணனும் நினைக்கிறவங்க விளக்கெண்ணையை போட்டு நல்லா பண்ணினா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டனிங் எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு ஸோ கேன் யூஸ் இட் அந்த மாதிரியும் ஏன்னா இது ஸ்ட்ரெய்டன் பண்ணும்போது தான் அந்த கலரும் பிடிக்கும் ஆமா இந்த சுருட்டு சுட்டை இருக்குது பிடிக்கிறது கஷ்டம். முதல்ல இது கொஞ்சம் ஸ்ட்ரைட்னிங் லெவல் கிடைக்கும். அதுக்கு மேல வந்து இந்த கலர் வந்து கிடைக்கும். இப்போ இந்த வெங்கண்ணியை முதல்ல தடவிட்டு பூ பவுடர். நம்ம அதோட இந்த தூள் அது இதவும் வந்து நீங்க இது மேல வந்து கலர் கொடுக்குமா

நம்ம என்ன கலர் கிடைக்கிறதோ அது வந்து ஒரு டீப் கலராக மாறும் ஆலிவ் ஆயில் போடும்போது அதனால அந்த ஆலிவ் ஆயிலை நம்ம யூஸ் பண்றது யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம் பட் திஸ் இஸ் இட் இஸ் பெஸ்ட் ஃபார் ஒரு சர்டன் கேட்டகரி அப்படின்னு சொல்றது அதனால அவங்க இது யூஸ் பண்ணும்போது அந்த பர்கிண்டி கலரிங் வந்து நல்லா தெரியும் ஸோ இது ஒன்று இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பில ஜூஸ் கருவேப்பில ஆக்சுவலாக கலரிங் ஏஜென்ட்ல கருவேப்பிலையும் ஒன்று கடுக்காயம் ஒன்றுன்னு சொன்னேன் இல்லையா இப்போ இங்க வந்து நல்லெண்ணெயையும் கருவேப்பிலை கடுக்க ஒவ்வொரு இதெல்லாம் போட்டு நம்ம அதாவது நிறைய எண்ணெயை விட்டு நிறைய அதுக்கு தான் சொல்ல வந்தேன் நிறைய எண்ணெயை விட்டு அதை வந்து நம்ம சோக்கிங்லாம் பண்ணாம இந்த மாதிரி பவுடரை போட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விடணும் பொடி பொடி அதில் கூட கொஞ்சம் கருவேப்பிலை இதை வந்து

கெமிக்கல் டையை யூஸ் பண்ணி அவங்க ஸ்கேலிங் ஃபார்ம் பண்ணின்னு இருப்பாங்க அவங்க டேமேஜ் பண்ணின்னு இருப்பாங்க ஸோ அதையும் எடுக்கும் இது பிளஸ் வந்து கலரும் வந்து கொடுக்கும் ஸோ அவங்க வந்து இதோட வந்து இதை இதை வந்து நன்னா அரைக்கணுமா இது ஆயிடும் அது ஆக்சுவலா மிக்சியில் போட்டு நீங்க இந்த இந்த அளவு கரெக்டா ஆயில் இருக்கணும் அப்போதான் வந்து தலைக்கு சரியா இருக்கும் இப்ப நீங்க வந்து வேற ஆயில் மாலிஷ் பண்ண வேண்டாம் ஸோ அதோட இத கலந்து தலையில பேக் போட்டு

அவங்களுக்கும் வந்து கலர் செட் ஆகும் ஆல்ரெடி அவங்க வந்து பிளாக் கெமிக்கல் டை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நேச்சுரல் டிண்ட் கிடைக்கும் அவங்க முகத்துக்கு அவங்க சருமத்திற்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு டிண்ட் கிடைக்கும் அதையும் மீறி அவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா இது சரியாக ஒட்டுமா ஒட்டாதா அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுன்னாக்கா இந்த பிஞ்சு கடுக்கா எப்படின்னா ஸ்டிக் பண்ணும் நல்லா அதுக்கு தான் வந்து அந்த கலரை வந்து கொடுக்கும்னாலும் அது எக்ஸாக்டாக அந்த முடியில் ஒட்டும் சரி இதா எண்ணெயும் இருக்கு அதுல வந்து அந்த டேமேஜ் கண்டிஷனை எடுக்கிற இதுவும் இருக்கு ப்ளஸ் நம்ம ஆல்ரெடி இந்த பேஸ்ல இருக்கிற எல்லா நல்ல மூலிகைகளுமா சேர்ந்து அவங்களுக்கு வந்து நிறைய முடி பாதிப்பு இருக்கிறவங்க நிறைய முடியால் கெமிக்கல் டை போட்டுண்டு அட்வர்ஸ் எஃபெக்டை அதை வந்து பார்த்து இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்கலாம் இதை யூஸ் பண்ணலாம் இதுல இருக்கிறது எல்லாமே யார் வேணா யூஸ் பண்ணலாம் இப்போ நான் சொன்னேன் இது இவங்க தான் யூஸ் பண்ணணும் அவங்க தான் யூஸ் பண்ணணும்ங்கிறது அவங்கவுங்களா சூஸ் பண்ணிக்கிறது என்ன கலர் வேணும் அப்படிங்கிறது அவங்களோட டிசிஷன் அது டிண்ட் வேணும்னு பட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க இந்த டிண்ட் சரியில்லை இன்னொன்று பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா அதை ட்ரை பண்ணுங்க பட் எதை ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது பிளஸ் அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து வளர போகிறது தலைமுடி நல்லா வளரும்

அவங்களுக்கு எல்லாம் என்னன்னாக்கா இந்த வெத்தலை ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க எடுக்காம காம்போடு எடுத்து அதை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு அதை முடிஞ்சா அரைங்க இல்ல என்னக்கா ஒரு வாட்டர்ல போட்டுட்டு இந்த இன்ஃபியூஷன் மாதிரி அந்த வாட்ரு கொஞ்ச நாள் ஊற வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில இதை ஊற வச்சுட்டு அந்த வாட்டரை நீங்க கலந்து எந்த டின்ட் போட்டாலும் ஆஃப் கலரிங் வந்து நம்ம மூலிகைகள்லேந்தே நம்மளால செஞ்சுக்க முடியும் ஆனா இது எல்லாமே வந்து அவங்கவங்க ட்ரை பண்ணி அவங்கவங்க செஞ்சு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க போட்டுக்காங்க இன்னைக்கு சரியா வட்டில்லையா நாளைக்கு எதனால அப்படின்னு யூ கேன் டு த ரியல் ரிசர்ச் அண்ட் யூ கேன் கெட் த ரியல் கலர் அது வந்து அவங்கவங்க கையில தான் இருக்கு சி சப்போசிங் ஒன் டே யூ கோ வித் ஒன் டின் அது வந்து சரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்

ஆனா இப்ப நீங்க எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண உடனே எனக்கே தெளிவாயிடுச்சு இப்போ நீங்களே ட்ரை பண்ணலாம் நினைச்சிட்டீங்க 100% பண்ணி இதெல்லாம் யாருக்காக எனக்காக தான் ரொம்ப அருமையா சொல்லி கொடுத்திருக்கீங்க சோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்க ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டு வரீங்க மட்டும் எக்ஸலண்ட் மேடம் எதுவும் எனக்கு வந்து சொல்லவே நீங்களும் எல்லாரும் ட்ரை ட்ரை பண்ணுங்க நிறுத்திடாதீங்க வழக்கம் போல நான் சொன்னோட கலர்ஃபுல் ஹார்டோட எங்களுக்கும் ஒரு கலர்ஃபுல்லா சூப்பரா வந்து இமெயில் பண்ணுங்க போன் பண்ணுங்க லெட்டர் எழுதுங்க ஓகேவா மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்